ராம் ராம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஸ்ரீ குருபியோ நம. குருவருளும் திருவருளும். இன்னைக்கு நம்ம ஒரு புதுமையான ஒரு நிகழ்வை பற்றி பார்க்க போகிறோம். ஆழ்வார்கள்லேயே முதல் ஆழ்வார் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மாழ்வார். அவர் நம்மாழ்வார் ரொம்ப பெருமை மிக்கவர். அவர் கலியுகம் பறக்கிறதுக்கு முன்னாடியே இருந்தார்னு சொல்லுவார். அப்புறம் கலியுகத்திலையும் இருந்திருக்கார் அப்படின்னு சொல்லுவார். அவர் 16 வயசு வரைக்கும் பேசவே இல்லை. திருக்குறுங்குடிங்கிற ஊரில் வந்து ஒரு புளிய மரத்துக்குள்ளே கொண்டு போய் அம்மா அப்பா வச்சுவிட்டா. நல்ல வம்சத்தில் வந்தவர் அவர். அவரை தேடிண்டு இன்னொரு ஒரு ஆழ்வார் ஒருத்தர் வடக்கேந்து அவர் வருவார். அவர் தேடின்னு வரும்போது இவர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார். அந்த கேள்விக்கு அவர் அருமையான பதில் சொன்னதோட நிறைய பாடல்களும் முத முதல்ல அவர் பண்ணது தான் வந்து ஆழ்வார்கள் பாசுரங்களில் முதன்மையானது. அவர் தான் வந்து ராமானுஜர் பிற்காலத்தில் வரப்போகிறார், அவர் எப்படி இருப்பார்ன்ற ஒரு விக்கிரகத்தையும் கொடுத்தார் அப்படின்னு கதை சொல்லுவார். அதுதான் வழி வழியாக வந்தது யாமுனாச்சாரியார் வரைக்கும் அப்படின்னு சொல்லுவார். அவர்கிட்ட கேள்வி கேட்ட ஆழ்வார் பேர் மதுரகவி ஆழ்வார்னு பேர். சித்தத்தினுள்ளே சிறியது பிறந்தால் எத்தை திறந்து எப்படி இருக்கும்னு கேட்டதை அத்தை தின்று அங்கேயே இருக்கும் அப்படின்னு சொன்னார்னு சொல்லுவார். அதுக்கு பெரிய வியாக்கியானங்கள்லாம் ரொம்ப அதிகமாக வைணவத்தில் இருக்குது. அதுக்கு இது நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறதுக்கு முக்கியமாக ஆசைப்படுறோம் அப்படின்னு சொன்னாக்க, அவருடைய ஆழ்வார்கள் வரிசையில் ரொம்ப முக்கியமானவர் திருமழிசை ஆழ்வார். அவர் வந்து முதல்ல நாயன்மார்களில் ஒருத்தராக இருந்ததாக ஒரு கதை இருக்குது. அந்த நாயன்மார்களில் அவருக்கு ஒரு ரொம்ப அருமையான பேர் கூட வந்து சிவவாக்கியர்னு பேர். சிவவாக்கியர் அப்படின்ற கூடிய ஒரு நாயன்மாராக இருந்திருக்கார் அவர். அதுக்கப்புறம் வந்து சிவன் மேலே நிறைய பாடியிருக்கார், எல்லாம் பாடியிருக்கார். அப்புறம் ஒரு காலகட்டத்தில் அவருக்கு அப்படியே ஒரு வேதாந்தபரமாக யோசனை பண்ணும்போது பிரம்மங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கறச்ச, இது இல்லை, இது இல்லை, இது இல்லை, நேத்தி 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 ந இதி, இது இல்லை, இது இல்லை அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி கடைசியில் அவர் என்ன நினைக்கிறார், பரபிரம்மம் யாருன்னா ஸ்ரீமன் நாராயணன் தான், பரதத்துவமே ஸ்ரீமன் நாராயணன் தான். ஸ்ரீமன் நாராயணனுடைய பதக்கமலங்களை சரணம் அடைந்து விட்டோமானால் நம்முடைய எல்லா தீவினைகளும் போய்விடுகின்றன, நமக்கு நல்ல கதி கிடைக்கும்ன்றது அவருடைய சித்தாந்தம். அவர் அப்படி வர்றார் காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில். அப்படி வரும்போது திருமழிசை ஆழ்வாருடைய பாசுரங்கள் நிறைய இருக்குது. ஆழ்வார் பாசுரங்கள் அவரது ரொம்ப நிறைய இருக்குது. அப்படி வரும்போது அவருக்கு ரொம்ப ஆத்மார்த்தமான ஒரு சிஷ்யன். அந்த சிஷ்யன் வந்து காஞ்சிபுரத்தில் சுவாமிக்கு சிசுஷை பண்ணிட்டு குருநாதருக்கும் சிசுஷை பண்ணிட்டு பெருமாளுக்கும் சேவை பண்ணிட்டு இருக்கா. அங்கே ஒரு வயசான கிழவி அந்த கோவிலில் இருக்கா. அந்த சிஷ்யனுக்கு பேர் கணிகண்ணன் பேர். அந்த வயசான கிழவி ரொம்ப தள்ளாமையினால் பெருமாளுக்கு சேவை பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தபோது இவர்கிட்ட கேட்குறா, எனக்கு மாத்திரம் இளமையான உடம்பாக இருந்தால் பெருமாளுக்கு எவ்வளோ நன்னா நான் சேவை பண்ண முடியும். உடனே கணிகண்ணன் தன்னுடைய ஆச்சாரியனை அப்படியே மனசில் நினச்சின்னு வேண்டிட்டு பெருமாள்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறேன், இவளுக்கு இளமையை கொடுத்து விடேன்னு. உடனே பெருமாள் மனமகிழ்ந்து போய் தனக்கு எதுவும் கேட்காத சிஷ்யன் வந்து ஆச்சாரியனை வணங்கி என்கிட்ட வந்து இந்த எனக்கு தொண்டு செய்யக்கூடிய இந்த கிழவிக்கு இளமையை கொடுன்னு கேட்குறானே, ஆரோக்கியத்தை கொடுன்னு கேட்குறான்னு உடனே அந்த கிழவியை ஒரு யுவத்தியாக மாற்றிடுறார். அழகான யுவதியாக மாற்றி தனக்கு சேவை பண்ணுறதுக்கு வச்சுக்கிறார். ஒரு நாள் அந்த கோவிலுக்கு வந்த அந்த ஊர் ராஜா இதை பார்த்து இதை கேள்விப்பட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போய்டுறான். பண்ணி நேராக கணிகண்ணன்ட்ட வரான். கணிகண்ணன்ட்ட வந்து என்ன கேட்குறான்னா, எப்படி நீ இந்த கிழவிக்கு இளமையை கொடுத்தியோ அது மாதிரி நீ வந்து எனக்கு இளமையை கொடு. அவன் சொன்னான், உங்களுக்கு இளமையை என்னால் தர முடியாது. ஏன் தர முடியாது அப்படின்னு கேட்டேன்னாக்கா, நான் இந்த கிழவிக்கு ஏன் இளமையை பெருமாள்கிட்ட வேண்டினேன்னா, அவள் வந்து இன்னும் பல காலம் இறைவனுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்பதற்காக கேட்டா. அதற்காக நான் என்னுடைய ஆச்சாரியரான திருமழிசை ஆழ்வாருடைய ஒரு கருணையினாலையும் அருளாலையும் அவருடைய குருவர்களோடு இந்த இறைவனுடைய திருவருளையும் வேண்ட அவர் என் மீது கருணை கூர்ந்து அந்த கிழவியாக இருந்தவளை யுவத்தியாக மாற்றி அவருடைய தொண்டு செய்வதிலே சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக அருள் மழை பொழிந்திருக்கிறாரே தவிர, உனக்கு நீ யுவனாக மாறி என்ன நீ உன் மனதில் ஆசை என்றால் இவளை திருமணம் செய்து கொண்டு இவளை உன்னுடைய பட்டத்து மகிழ்ச்சியாக கொண்டு நீ நாட்டை ஆண்டு கொண்டிருக்க வேண்டும், சௌக்கியமாக இருக்க வேண்டும். இது வந்து உனக்கு நீ காமியமாக கேட்குற, உனக்கு இந்த வந்து இளமை எதுக்கு வேணும்னு கேட்குறேன்னா இன்னும் நிறைய அனுபவிக்கணும், அந்த இளமையினால் பல சுகங்களை எல்லாம் நீ அனுபவிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நீ கேட்குறியே தவிர உன்னுடைய ஒரு ரிக்வெஸ்ட்டில் வந்து எந்த விதமான ஒரு பக்தியுமோ சுவாமிக்கு சேவை செய்யணும் அதெல்லாம் இல்லை, அதனால் என்னால் பண்ண முடியாதுன்னு. சரி, உன் ஆச்சாரியனை போய் கேளு, அவர் கொடுக்குறாரு. அவர் சொன்ன, நானே பண்ண மாட்டேன்னு எங்கள் ஆச்சாரியார் பண்ணுவாரா? எங்கள் ஆச்சாரியரும் இதெல்லாம் பண்ண மாட்டார். அவர் பக்திக்கும் இறை தொண்டுக்கும் தான் அவர் வந்து முக்கியத்துவம் கொடுப்பாரே தவிர உன்ன மாதிரியான ஆசை வயப்பட்டு பேராசையினால் உலக சுகங்களை அனுபவிக்கணுங்கிறதுக்காக மாத்திரம் இப்படி ஒரு ஒரு வரத்தை நீ கேட்குறேன்னு இது எங்கள் ஆச்சாரியன் கண்டிப்பாக செய்ய மாட்டார்னு சொன்ன உடனே ராஜா என்ன பண்ணுறான்னு ஒரு ஆர்டர் போட்டு ரெண்டு பேரும் நாடு கடத்தி விட்றான். அந்த கணிகண்ணனை நாடு கடத்தி விட்றான். நீ இனிமேல் இங்கே இருக்கப்படாது, எப்போ எனக்கு நீயும் பண்ண மாட்டேன் உங்கள் ஆச்சாரியனையும் பண்ண விட மாட்டேன்னு, நீ இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது, ராத்திரிக்குள்ளே கிளம்பி போயிடணும்.
உடனே கணிகண்ணன் என்ன பண்ணுறான்னா ஆச்சாரியர்கிட்ட போய் சொல்கிறான், இந்த மாதிரி ராஜா ஆர்டரை போட்டார், என்னை இங்கே இருக்கப்படாதுன்னு சொல்லிட்டார், தேச பிரஷ்டம் பண்ணிட்டார், நான் போகிறேன். உடனே கிளம்பி போனோடனே ஆச்சாரியன் பார்த்தார், நம்ம சிஷ்யன் என்ன அருமையான சிஷ்யன், கணிகண்ணன் மாதிரி ஒரு சிஷ்யன் கிடைக்க முடியுமா? அவனை ராஜா வெளியில் போன்னு விரட்டிட்டான்னா இப்பேற்பட்ட ஒரு அதர்மிஷ்டனான ஒரு ராஜாவுடைய நாட்டில் நம்ம ஏன் இருக்கணும் அப்படின்னு தானும் அவரும் கிளம்பிட்டார். கிளம்பி போகும்போது தான் அவருக்கு ஞாபகம் வந்தது, அடாடாடாடா நம்ம பெருமாளை விட்டுட்டு போகிறோமே, சிஷ்யம் போகிறான் நானும் போகிறேன், பெருமாளை விட்டுட்டு போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள்கிட்ட நேராக போய் சொல்கிறார். பாட்டாக பாடிட்டார் அவர். என்ன பாடினார் தெரியுமோ? கணிகண்ணன் போகின்றான் காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், துணி உடைய சென்னா புலவன் யானும் போகின்றேன், நீயும் முன் பைநாகப்பாயை சுருட்டிக்கொள் அப்படின்னு ஒரு பாட்டு பாடிட்டு கணிகண்ணன் போகின்றான். என்னுடைய சிஷ்யனான கணிகண்ணன் இருக்கானே, ராஜாவுடைய கட்டளைக்காக அதை அனுசரித்து அந்த நாட்டை விட்டு போகிறான். காமரு பூங்கச்சி மணிவண்ணா, அந்த அழகான இந்த கெட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய வரதனாக இருக்கக்கூடிய நீ இந்த காஞ்சிபுரத்தில் படுத்து கொண்டிருக்காயே மணிவண்ணா, நீ கிடக்க வேண்டாம். இங்கே நீ வந்து பாம்பு படுக்கலை படிச்சுன்னு இருக்கியே இந்த பணிசேனனாக, நீ இனிமேல் இங்கே இருக்க வேண்டாம். சிஷ்யம் போகிறான், அவனோட பின்னாடி நானும் போகிறேன். துணிவுடைய சென்னா புலவனும் போகின்றேன். இந்த ஒரு உன்னை பாடக்கூடிய ஒரு சிறந்த நாவை எனக்கு கொடுத்துருக்காயே, அப்பேற்பட்ட இந்த புலவன் இருக்கானே, நானும் தான் போகிறேன். ஏ மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், நீ மாத்திரம் எனக்கு இங்கே இருக்க, நீ என் முன் பைன் நாகப்பாயை சுருட்டி கொள்ளலாம். நீ என்ன பண்ணுற, உன்னோட பைன் நாகப்பாயின்னு விஷம் உள்ள பாம்புக்கு வாயில் விஷம் இருக்குல்லையோ, விஷ பை வச்சுக்கோ, அந்த பை நாகப்பாய் அந்த வந்து தன்னுடைய வாயிலே ஒரு பைக்குள்ளே விஷத்தை வச்சுருக்கேன். அப்படிப்பட்ட அந்த பாம்பு படுக்கையை நீ சுருட்டி எடுத்துன்னு நீ எங்கள் பின்னாடி வான்னு. உடனே அடுத்த நிமிஷம் பெருமாள் சும்மா இருப்பார், தன்னுடைய ஆதிசேஷனுடைய படுக்கையை சுருட்டி என்றார், அக்கில் வச்சுன்றார். இவ பின்னாடி கிளம்பிட்டார். 3 பேரும் கிளம்பிட்டா. அவள் எங்கே போய் சேர்ந்தா தெரியுமா? ஓரிருக்கை அப்படின்ற ஒரு ஊர். அங்கே கம்பான ஒரு நதி, அந்த கம்பா நதி கரையில் ஓரிருக்கைன்னு ஒரு ஊர். அங்கே போனார் பெருமாள். அங்கே போனோடனே ராத்திரி ஆயிடுத்து, 3 பேரும் அங்கேயே தங்கிட்டா. கணிகண்ணன் அங்கே தான் இருக்கார், திருமழிசை ஆழ்வார் அங்கே தான் இருக்கார், பெருமாளும் அங்கே பாய வச்சுன்னு படுத்துட்டார். பாய் என்னது அவருக்கு, இந்த ஆதிசேஷன் போட்டுன்னு படுத்துட்டார். இப்படி சிஷ்யனும் போயிட்டார், ஆச்சாரியனும் கிளம்பிட்டார், பெருமாளும் போயிட்டார்னா நாடு சோபை இழந்து போயிடுத்து. நாட்டில் வந்து எங்கே பார்த்தாலும் ஒரே ஓவர் நைட்டே ஒரு வறட்சி வந்துடுத்து, நதி வத்தி போயிடுத்து, மரம் செடி கொடிகள்லாம் வாடி போயிடுத்து, எங்கே பார்த்தாலும் சுபிக்ஷமே இல்லாத அபசகுணங்கள்லாம் நிறையா வர ஆரம்பிச்சுடுத்து. ராஜா பயந்து போயிட்டான். பயந்து போய் மந்திரியை கூப்பிட்டு என்ன ஆச்சுன்னு கேட்டான். மந்திரி சொன்னார், நீங்கள் இந்த மாதிரி கணிகண்ணன்கிற ஒரு தொண்டரை விரட்டிவிட்டேள், அதனால அவருடைய குருவா நம்ம திருமழிசை ஆழ்வாரும் கிளம்பி போயிட்டார். குருவும் போயிட்டார், சிஷ்யனும் போயிட்டாருன்னா அவள் பேச்சை கேட்டுன்னு பெருமாளும் இங்கேருந்து போயிட்டார். பெருமாள் போனோன்னு அவர் பெருமாளுடைய ஹிருதயத்தை என்றென்றும் அகலகில்லேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ நிரந்தரமாக ஹிருதய கமலத்தை வாசம் பண்ணக்கூடிய மகாலட்சுமியும் அவருடைய கிளம்பி போயிட்டா. இப்படி சோபை இழந்து போகிறதுக்கு காரணம் உங்களுடைய செயல்தான். அதனால் இப்போ வறட்சி ஆயிடுத்து, நாடு இந்த மாதிரிதான் போயிடுத்துன்னு உடனே ராஜாவுக்கு புரிஞ்சது தான் பண்ண தப்பு என்னன்னு. நேராக போய் அந்த ஓர் இருக்கை அப்படிங்கிற அந்த இடத்துக்கு போனான். அது காஞ்சிபுரத்துலேருந்து 10-15 கிலோமீட்டர் இருக்கலாம்னு நினைக்கிறேன். அங்கே போயிட்டு ஆச்சாரியனுடைய காலில் விழுந்து நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னால், நான் சிஷ்யனுக்காக நான் வந்துட்டேன், சிஷ்யன் வந்தால் நான் வரேன், சிஷ்யங்காலில் வந்து நான் பண்ண தப்புப்பா, என்னை மன்னிச்சுடு, நீ தயவு பண்ணி வந்துடணும், நான் ஆச்சாரியன் வந்தால் வரேன். ரெண்டு பேரும் அவர் வந்தால் வரேங்கிற இவர் வந்தால் வரேன்னு ரெண்டு பேரையும் சேர்த்து காலில் வந்து இங்கே ரெண்டு பேரும் என்னை மன்னித்து வந்து நாட்டை சுபிட்சமாக்கணும் அப்படின்னு ரொம்ப கருணையோட திருமழிசை ஆழ்வார் கணிகண்ணா வா போகலான்னா போனால் இங்கே ஓர் இருக்கையில் பெருமாள் மந்திரம் பாயவர்ஜன் படுத்துன்னு இருந்தார். உடனே அவரை பார்த்து சொல்கிறார், கணிகண்ணன் போக்கு ஒழிந்தான், கணிகண்ணன் போல காமரு பூங்கச்சி மணிவண்ணா நீ கிடக்க வேண்டாம், முதல் நீ கிடக்க வேண்டும். இப்போ வந்து இங்கே அங்கே வந்து கிடக்க வேணாம், இங்கே இருக்க வேண்டாம், என்னோட துணியுடைய சென்னா புலவனும் போக்கொழிந்தேன். நான் வந்து புலவன் இருக்கானே, நானும் வந்து போல திரும்பி போகிறேன், நான் ஊருக்கே போகிறேன், அதனால் நீயும் உன் பையனாக பாயை விரித்து கொள்னார். அங்கே வந்து காஞ்சிபுரத்துக்கு வந்து பழையபடி நீ வந்து உன்னுடைய பாயை விரிச்சுக்கோ அப்படின்னு சொன்னாராம். பெருமாளும் சொன்னபடி கேட்டார். ஆனால் அந்த பெருமாளுக்கு யதோக்தகாரி யதா உக்தகாரி எப்படி சொன்னாரோ தன்னுடைய ஆழ்வார் தன்னுடைய பக்தர் எப்படி சொன்னாரோ அப்படி செஞ்சாராம். தமிழில் ரொம்ப அழகான அந்த வைணவத்தில் கொடுத்துருக்கிற பேர் தான் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் அப்படின்னு ரொம்ப அழகான பேர். அந்த ஓர் இருக்கைக்கு ஒரு பெரிய ஒரு வைபவம் என்ன தெரியுமோ? இப்போ வந்து திருமழிசை ஆழ்வார் போயிட்டார், கணிகண்ணனும் போயிட்டார், சுவாமியும் திருப்பி வந்தவரும் பழையபடி காஞ்சிபுரம் சுபிட்சம் ஆயிடுத்துன்றது ஒரு பக்கம். அங்கே தான் பிரதோஷ மாமா அப்படின்னு சொல்லக்கூடியவர் பெரியவாளுக்கு அழகான ஒரு மணிமண்டபத்தை கட்டி அதில் பெரியவாளுடைய விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணி இன்றைக்கி கோலாகலமாக அங்கே வந்து பெரியவாளுக்கு அந்த மணிமண்டபம் அமக்களமாக பூஜை புனஸ்காரங்களோட யாக யஜ்யங்களோட ரொம்ப அழகாக நடந்துட்டுருக்கு. அங்கே தான் நம்ம இப்போ இருக்கிற நம்ம பெரியவா பாலப்பெரிவான்னு சொல்லக்கூடிய நம்ம பெரியவா விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்கள் இந்த தடவை சாதுர்மாசியம் கூட அங்கே தான் பண்ணார். சாதுர்மாசியத்தும் போது 60 நாட்களும் தினமும் கச்சேரிகள், அது என்ன இது என்ன சதஸ் என்ன எல்லாம் பிரமாதமாக பெரிய பெரிய மகான்கள்லாம் வந்து மணி திரவிட் சாஸ்திரிகள், டாக்டர் RK sir, இப்படி பல பல பெரிய பெரிய மகான்கள்லாம் வந்து அதில் கலந்துட்டு ரொம்ப சதசரம் ரொம்ப பிரமாதமாக நடந்து இன்றைக்கி ஓரிருக்கைன்னு உலகம் முழுக்க பேசப்படக்கூடிய ஒரு க்ஷேத்திரமாக அந்த மணிமண்டபத்தினால, மகாபெரிவாளுடைய மணிமண்டபம் அங்கே இருக்கிறதுனாலையும் அந்த பாடல் பெற்ற ஸ்தலமாகவும் இருப்பதனாலையும் திருமழிசை ஆழ்வார்னால் அது துவக்கி வைக்கப்பட்ட பெருமைக்குரிய க்ஷேத்திரமாக இருக்கிறதாக அந்த ஓரிருக்கையோட வைபவத்தை நம்ம சொல்கிறோம். இப்போ வந்து அந்த ஓர் இருக்கைன்னு யாரும் சொல்கிறதில்ல, ரொம்ப சுருக்கி ஓரிக்கை ஓரிக்கைன்னு தான் சொல்லிட்டு இருக்கா. அது உண்மையான பேர் ஓர் இருக்கை, ஓர் இரவு இருக்கை, அதான் ஒரிஜினல் பேர். ஓர் இரவு, ஒரு நாள் ராத்திரிக்கு அதை தன்னுடைய இருக்கையாக கொண்டார் பெருமாள். அதனால் அதுக்கு ஓர் இருக்கைன்னு பேர். அடுத்த நிகழ்ச்சியில் இன்னொரு மகானை பற்றி, அவருடைய சீடரை பற்றி நம்ம பார்க்குறோம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர். ஸ்ரீ குருப்யோ நம. ராம் ராம்.